உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத் மாவட்டத்தில் ஐம்பத்தி ரெண்டு வயதான கியான் சிங் என்பவர் தனது ஏழு வயது மகளை பாலியல் பலாத்காரம் செய்து பின்னர் கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளார். இந்த வழக்கை திசை திருப்ப அந்த கொடூர நபர் தனது ஐந்து குழந்தைகளையும் டெல்லியில் உள்ள மருத்துவமனையில் சேர்த்துள்ளார். அங்கே பக்கத்து வீட்டு பெண்மணி கறி அனுப்பியதாக சொல்லி சொன்னார். காய் அந்த காய்கறிகள் அதை சாப்பிட்ட பிறகு அவர்கள் அனைவரும் நோய்வாய்ப்பட்டனர். ஒரு மகள் இறந்து விட்டார் அப்படின்னு கதை அளந்திருக்கிறார். பிரேத பரிசோதனை அறிக்கை வந்தபோது சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டது தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து போலீசார் கண்டித்த போது கியான் சிங் கற்பத்து க கற்பழித்து கொலை செய்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். பெற்ற மகளையே கற்பழித்து அந்த பெண்ணு வெளியில் சொல்லாமல் இருக்கிறதுக்காக அந்த பெண்ணையும் கொலை பண்ணியிருக்கிறான். இப்படிப்பட்ட இந்த கொடூரமான இந்த தந்தையை சட்டம் மிக பெரிய எந்த அளவு தண்டனை கொடுக்க முடியுமோ அந்த அளவு தண்டனை கொடுத்து தண்டிக்க வேண்டும். அது இல்லாத பட்சத்தில் இது வந்து மற்றவர்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இந்த கேஸ் வந்து இதில் கவன இதில் பெரிய என்னன்னாக்க இந்த செய்திகளை வந்து ஊடகங்கள் இருட்டடிப்பு செஞ்சுருக்குது, வெளியில் கொண்டு வரல. ஏண்டா பெயரை வச்சு. இதே ஒரு முஸ்லீம் செஞ்சுருந்தாக்க முஸ்லீமுடைய பெயர் இருந்துச்சுனாக்க ஊடகங்கள் அத்தனை ஊடகங்களுக்கும் தலைப்பு செய்தியாக வந்திருக்கும். அங்கே தான் அதான் அந்த அங்கே வந்து வந்திருக்கக்கூடிய அந்த கமெண்ட்ஸ்கள்லாம் பார்க்கும்போது மிக அழகாக சொல்கிறாங்க, இது ஒரு முஸ்லீம் செஞ்சுருந்தா முக்கியமான செய்தியாக இப்போ வந்திருக்கும். கவனிங்க, அவனுக்கு என்ன வயசாகுது? அங்கே வந்து கமெண்ட்ஸில் வந்து அவனை will there be any discussion in the media about Gyan Singh raping and murdering his seven year old daughter அப்படின்னு அங்கே கேட்குறாங்க. இது வந்து இதே மாதிரி கேள்வி பல கமெண்ட்ஸில் வருது. அப்போ மீடியாக்கள் எந்த அளவு ஒரு தலைப்பட்சமாக நடக்குது, குற்றங்களை அவர்கள் மறைக்கிறாங்க அப்படிங்கிறது இதுலேருந்து நமக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியுதா இல்லையா? இதனால் இப்படி குற்றவாளிகள் தப் தப்பிக்க விடுறதுனால சமூகத்தில் குற்றவாளிகள் பெருகுவார்களா இல்லையா? அடுத்து ஓய்வு பெற்ற உதவி ஆய்வாளர் வெட்டி கொலை. நெல்லை மாநகரில் வசித்து வந்து ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளர் ஜாகிர் ஹுசேன் பிஜில் வெட்டி கொலை. வக்பு வாரியத்துக்கு சொந்தமான முப்பத்தி ரெண்டு சென்ட் நிலம் பிரச்சினை தொடர்பான வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் கொல்லப்பட்டார். கருணாநிதி முதல்வராக இருந்தபோது முதல்வர் தனிப்பிரிவு அதிகாரியாக ஜாகிர் ஹுசேன் பிஜில் இருந்ததாக தகவல்.
வணக்கம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு வணக்கம்.
தமிழ்நாட்டில் இருக்கிற கோடிக்கணக்கான மக்கள்ல ஏதோ ஒரு மூலையில் நானும் இருக்கேன். நல்லறங்கள் செஞ்சு கொண்டு மரணிக்கிற நேரத்தில் நன்மையான காரியங்களை செய்வோம்னு சொல்லிட்டு திருநெல்வேலி டவுன் தொட்டிப்பால தெரு முத்துஜஹான் தக்கியாவின் முத்தவழியாக நன்மையான காரியங்கள் பல செய்து கொண்டு இருக்கிறேன். இதை நான் சொல்ல வேணாம், அந்த ஏரியால வக்பு இடத்துக்கு பாத்தியப்படாம இருக்கிற மக்களை கேட்டா அவங்களே சொல்லிக்குவாங்க. நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, விசாரணை பண்ணுங்க. விசாரிக்கலாம் மாட்டீங்க, அது எங்க உங்களுக்கு நேரம் இல்லை. என் மேல கொலை மிரட்டல், ஒருத்தன் ரெண்டு பேர் இல்லை, ஒரு கூட்டு கும்பலே சேர்ந்து ஒரு இருபது முப்பது பேர் சேர்ந்துட்டு கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க. அதுல முக்கியமான நபர் தௌஃபிக். இவர் ஒன்பது ஆண்டுகளாக ஒன்பது ஆண்டுகளுக்கு முன் இஸ்லாத்துக்கு முஸ்லீம் மதத்துல மாறி வந்தவர். எதுக்கு வந்தார்னா அவருடைய நோக்கம் இடம், பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் அந்த இடத்துக்கு ஒரு குமாஸ்தாவர் தன்னை வக்கீல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுத்திட்டு இருக்காரு. ஒரு இடத்துக்கு புரோக்கரா வந்தவர் இன்னைக்கு அந்த இடத்துக்கு ஓனருடைய பொண்ணை, அந்த இடத்துக்கு பாத்தியப்பட்டவங்க அந்த பொண்ணை அந்த பொண்ணை வந்து இன்னொரு புருஷன்ட்ட இருந்து விவகாரத்தை வாங்க வச்சு இவர் கல்யாணம் பண்ணிட்டு இருக்காரு. இது வச்ச போ போட்ட ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்ல
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த கேஸை உடனே த சொந்த கேஸ் மாதிரி எடுத்து இதற்கு உரிய நியாயம் அந்த குடும்பத்துக்கு கிடைக்க செய்யணும். முஸ்லீம்கள் சிறுபான்மையினர் மக்களுக்கு பாதுகாவலன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆட்சி உண்மையான ஆட்சியாக இருந்தால் இந்த இவருடைய கொலைக்கான உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட வேண்டும். இது செய்யாத பட்சத்தில் திமுக மிகப்பெரிய இழப்பை சந்திக்க வேண்டி வரும்.
பேர்லேயே கம்ப்யூட்டர் மூலமாக கணினி மூலமாக மாற்றி என் கையெழுத்தை போட்டு ஒரு இடத்துல அவரு தனியாக ஒருத்தர் கையெழுத்து போட்டு அவர் பேர்ல மின்சாரத்தை என் பேர்ல இந்த கரண்டை அவர் பேருக்கு மாத்திருக்காரு. அதை திரும்ப போராடி மின்சாரத்துல வந்து என் பேர்ல மாத்திட்டேன். ஆனா ஃபோர்ஜரி கையெழுத்து போட்டது தப்பு தானே. அது சம்பந்தமா ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். உங்கள் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு ஒன்ன விஷயம் இது. நான் என்னடா ஐயோ சூப்பர், உடனே இந்த நடவடிக்கை எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆ பரவாயில்லையே ஆன்லைன் கம்ப்ளைண்ட்னா உடனே நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னாங்க. ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி கேஸ் டிஸ்போஸ் அப்படின்னு வந்துருச்சு.
விசாரணையே பண்ணல, என்னை கூப்பிட்டு கேட்கல, என்னன்னு கேட்கல, அவங்கள கேட்கல. கேஸ் டிஸ்போஸ் ஆ. சூப்பர் போலீஸ்ல எப்படி இருக்கு பாருங்க. உங்களுக்கு இப்போ ஒரு மனு அனுப்பியிருக்கேன், கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு குறுஞ்செய்தி வந்திருக்கு. முப்பது நாள்ல உங்களுக்கு பதில் தரப்படும் அப்படின்னு ரொம்ப தெளிவா வந்திருக்கு. ஆனா அதுவும் வரப்போ இல்லை, உங்களுடைய புகார் நிராகரிக்கப்பட்டதுன்னு வந்துரும்னு எனக்கு தெரியும். இது போடுறேன் ஏன்னா தெரியட்டும், மரணிக்கும் போதும் சட்டத்தை மதித்தவனாக மரணிக்க வேண்டும் என்ற ஆசைதான். இந்த கேஸ் போடாம இருக்கிறதுக்கு உதவி ஆணையாளர் செந்தில்குமார் அவர்கள் என்கிட்ட பேரம் பேசினார். அதுக்குள்ள ஆதாரம்லாம் இருக்கு. போட மாட்டேன், எஃப்ஐஆர் தானே பார்த்துக்கலாம், நான் தானே என்கொயரி பண்ணணும்னு சொன்னார். செய்யாத தவறுக்கு ஒருபோதும் பணம் தர மாட்டேன், அந்த பணம் ஏழைகளுக்கு கொடுத்தாலும் கொடுப்பேன், உனக்கு தர மாட்டேன்னு சொல்லிட்டு போயான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ ரொம்ப மும்முரமா என்னை கொலை செய்திருவனை எனக்கு வக்காலத்து வாங்குற வக்கீலுடைய தகப்பனாருக்கு போன் பண்ணி இந்த தௌஃபிக் போன் பண்றான், மிரட்டுறான். இவனை கேட்கறதுக்கு இங்க ஆளே கிடையாது. நீங்களும் கேட்க போறதில்லை. நன்றி. வாழ்க வளத்துடன், வாழ்க தமிழகம், வாழ்க தமிழக மக்கள். நன்றி.